மனிதன் ஒருவன்தான் சிரிக்கும் தகுதியை பெறுகிறான். அப்படிப்பட்ட பிறர் சிரிக்குமாறு ஏன் நடந்து கொள்ள வேண்டும்? கிருஷ்ணசாமி முற்றிலும் மாறிவிட்டார். குடியே சுத்தமா மறந்துவிட்டார். ஒழுங்காய் வேலைக்கு சென்றார். வேலை முடிந்ததும் நேரா வீட்டுக்கு வந்தார். மீனா நம்ப முடியாமல் தன்னையே கிள்ளி பார்த்து கொண்டாள். அப்பாவா? அப்பாவா இது? என்ன ஆயிற்று? எந்த போதி மரத்தடியில் போய் அமர்ந்தார்? மீனாவிற்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அது மட்டுமின்றி அந்த மாதம் வாங்கிய சம்பள பணத்தை ஒத்த ரூபாய் கூட எடுக்காமல் அப்படியே கொண்டு வந்து மகளின் கையில் தந்தார். அப்பா ஆச்சரியமாக பார்த்தாள். என்னம்மா அப்பா மாறிட்டேரேன்னு ஆச்சரியமாயிருக்கா? தெய்வமாகி போன உங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இனி அந்த பாலா போன குடிய வாயிலேயே வைக்க மாட்டேன். உன்னை கரையேத்தணும். அந்த கடமைய முடிச்சிட்டேனா நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். அப்பா நெகிழ்ந்து போனாள். கண்களில் ஈரம் படர்ந்தது. கிருஷ்ணசாமி மகளின் கண்ணீரை துடைத்து தன் நெஞ்சில் சாய்த்து அவள் தலையை வருடி கொடுத்தார். செய்யாம விட்ட ஒவ்வொரு கடமையும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கடனா திரும்ப வருமாம். உனக்கு மட்டும் குறை வைப்பேனா? பார்த்துக்கிட்டே இரு. உன் அழகுக்கும் குணத்துக்கும் தங்கமான மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிக்கிறேன். போங்கப்பா. வெக்கத்தோடு ஓடிவிட்டாள். கிருஷ்ணசாமி மகளின் வெக்கத்தை ரசித்தார். எப்போதும் இல்லாத ஒரு நிறைவும் சந்தோஷமும் இப்போது மீனாவின் மனசு நிறைய குடிக்கொண்டிருந்தது. பொறுப்புமிக்க தலைமைதான் பிள்ளைகளின் தலையெழுத்தை எழுதும் பேனா. இதுநாள் வரை இருந்தாலும் எதிர்காலம் பற்றி பயமும் வெறுமையும் இப்போது துளியும் இல்லை. டிராவல்ஸின் ஓனர் கூட இவளை கிண்டல் செய்தார். என்னம்மா மீனா, கொஞ்ச நாளா நானும் கவனிச்சுட்டே தான் வரேன். ரொம்ப சந்தோஷமா தெரியுற. எதனாச்சும் விசேஷமா? வீட்டுல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களா என்றார் ஏழுமலை. ஐயோ அதெல்லாம் இல்லை சார், வெக்கத்தோடு அவசரமாய் மறுத்தாள். அதுக்கேமா அலற? ஆனா உன் முகத்துல ஏதோ ஒரு கல்யாண கலை தெரியுது என்றார் வேண்டுமென்றே. போங்க சார், உங்களுக்கு எல்லாமே கிண்டல் தான் என்றாள் சிரித்தபடி. கிண்டல் பண்ணல மீனா, மனசார வாழ்த்துறேன். இந்த சின்ன வயசுல உனக்குத்தான் எவ்வளோ பெரிய பொறுப்பு. வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு வேலைக்கும் போய்கிட்டு கிடைக்கிற நேரத்துல படிக்கவும் செய்துக்கிட்டு.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். அப்புறம் மீனா, அடுத்த மாசம் ஆடி பிறக்க போகுது. நம்ம வேனுக்கு டிமாண்ட் இருக்கும். பெரிய பாளையம் அது இதுன்னு புக் பண்ண வருவாங்க. போன வருஷம் திணறி போயிட்டோம் இல்லையா, அதனால புதுசா வேற 2 மோட்டார் வேனுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். 3 நாள்ல வந்துடும். யார் வந்து கேட்டாலும் தலைகீழ நின்னாலும் வாடகை பணத்தை குறைக்காத. டிரைவருக்கு பேட்டாவெல்லாம் தனின்னு சொல்லிடு. நீ சொல்லலைன்னா நான் எப்படி குறைப்பேன் சார்? சரிம்மா, நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போய்விட்டு அப்படியே வீட்டுக்கு லஞ்சுக்கும் போயிடுவேன். ஈவினிங் தான் வருவேன். ரொம்ப அவசியம்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ணு. பாண்டியன் வந்தானா பணம் எதுவும் தராத. வேணாம், அப்புறம் உன்கிட்ட கத்த ஆரம்பிச்சிடுவான். 300 ரூபாய்க்கு மேல சல்லி காசு தராதம்மா. எனக்குன்னு வந்து பிறந்தானே தவ புதல்வன். வயசான காலத்துல நான் ஓடி ஆடி வேலை செய்யறேன். அவர் ஊரை சுத்தி குடிச்சிட்டு வந்து வக்கனையா சாப்பிடுவார். அவருக்கு பொண்டாட்டி பிள்ளை ஒரு கேடு. தூத்தெறி என்றார் தன்னை நொந்தபடி ஏழுமலை. ஸ்டாண்டிலிருந்து பைக்கை விடுவித்து உசிப்பு புறப்பட்டு விட்டார். வீட்டுக்கு வீடு வாசப்படி. பணக்காரங்களானாலும் பிரச்சனை, ஏழைகளானாலும் பிரச்சனையாக மொத்தம் இந்த உலகில் யாருமே நிம்மதி இல்லை. தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டே வேலையை கவனம் பதித்தாள். உன் முகத்துல ஏதோ ஒரு கல்யாண கலை தெரியுது. முதலாளியின் குரல் மறுபடி மறுபடி எதிரொலித்தது. மீனா அதை நினைத்து நினைத்தே கொண்டாள். சற்றென்று அந்த முகம் நினைவிற்கு வந்தது. அடிக்கடி கனவில் வந்த அந்த முகம் வேகமாய் காரை ஓட்டி இவளை பயமுறுத்தி கிண்டலாய் சிரித்து முகமெல்லாம் அழகான முகம். யாரவன் வந்தவன் யாரென கேட்கும் அளவிற்கு மதிமயங்கி போய்விட்டாயா? கனவில் வந்தது கற்பனை உருவம். அதை கூட பார்த்து மயங்குவார்களா? நீ டிராவல்ஸ் கம்பெனியில் வேலை செய்வதால் கனவில் கார் வந்திருக்கிறதோ, அவ்வளவுதான். ஒரேடியாக கோபுரத்தின் மீதே ஆசைப்படாதே. ஆசையா? நானா? என் வீட்டு நிலைமை தெரிந்தும் ஆசையெல்லாம் வருமா என்ன? படிப்பை முடித்து இதைவிட நல்ல வேலையை தேடிக்கொண்ட பின்புதான் என் எதிர்காலத்திற்கே சேர்க்க முடியும். இதோ அப்பாவும் சேர்க்க ஆரம்பித்து விட்டார். அப்படியே சேர்த்தாலும் எவ்வளவு சேர்க்க முடியும்? எங்கள் நிலைக்கேற்ப சாதாரண கிளர்க் உத்தியோகம் பார்ப்பவன் தான் வர முடியும். அளவுக்கு மீறி ஆசைப்படுபவளா நான்? முகத்திற்கு நேராக விரல் சிட்டிகை விழ திடுக்கிட்டு கலைந்தாள் மீனா. ஹிஹி என்று இளித்தபடி நின்றிருந்தான் பாண்டியன். ஏழுமலையான வாரிசு குப்பென்று விஸ்கி வாச முகத்தில் மோதியது. கண்களில் சிவப்பு. என்ன மீனா தனியா இருக்க? அப்பா இல்லையா? அவன் கேட்க விதம் பார்த்த பார்வையும் வேறு மாதிரியாக இருந்தது.
இது வாடிக்கையான ஒன்றுதான். வழக்கம் போல மீனா மௌனம் சாதித்தாள். பாண்டியன் சேரை இழுத்து போட்டுக்கொண்டு அவள் எதிரே அமர்ந்தான். மீனாவுக்கு சங்கடமாயிருந்தது. அவனை அங்கிருந்து சீக்கிரமாய் விரட்டியாக வேண்டுமே என்று 300 ரூபாயை எடுத்து அவனிடம் நீட்டினாள். இந்தாங்க சார், உங்க அப்பா தர சொன்னார். நமக்குள்ள எதுக்கு மரியாதை? சும்மா பாண்டியன்னே சொல்லு. என் பொண்டாட்டி கூட என்ன பேர் சொல்லி தான் கூப்பிடுவா. கட்டிலில் இருக்கிறப்ப சொல்லிவிட்டு அசிங்கமாய் சிரித்தான். மீனாவிற்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. இந்த சுடிதார்ல நீ தேவதை மாதிரி இருக்க மீனா. சும்மா பானுப்பிரியா மாதிரி உடம்பு உனக்கு. எங்கேயோ பிறக்க வேண்டியவ இங்க வந்து அல்லாடுற. ஆனா நீ என் பேச்சை கேட்டேன்னு வச்சுக்க, உனக்கு பிரைட் ஃபியூச்சர் தான் மீனா. அவனை முறைத்தாள். என்ன முறைக்கிற? முறைச்சா நீ பத்தினின்னு ஆயிடுமா? வேலைக்குன்னு படிதாடி வந்துட்டா எப்படி பத்தினின்னு கூப்பிட முடியும்? எவளுமே யோக்கியம் இல்லை. அவ்வளவு ஏன், என் பொண்டாட்டி சித்ரா கல்யாணத்துக்கு முன்னால எவனையோ லவ் பண்ணாதான், அதையெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். அது மாதிரி தான் இதுவும். காதல் வேற, கல்யாணம் வேற, படுக்கிறதும் வேறதான். பணம் சம்பாதிக்கிறதுக்காக தானே வேலைக்கு வர. எப்படி சம்பாதிச்சா என்ன? உன் கல்யாணத்துக்கு பணம் சேர்க்க வேணாமா? நிறைய பணம் தரேன், ப்ளீஸ் மீனுக்குட்டி. வழக்கத்தை விடவும் அதிகமாக பாண்டியன் பேச வெகு கொண்டு எழுந்தாள் மீனா. ஒரு வார்த்தை இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்க அப்பாவுக்காக நான் சும்மா இருந்தேன். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? வேலைக்குன்னு படி தாண்டி வந்துட்டா எல்லா பெண்களும் வேசி ஆயிடுவாங்களா? உன்னை பெத்தவளும் ஒரு பொம்பளை தானே, அந்த ஈவு இறக்கம் கூட இல்லாம போச்சு. புளிச்சு போன டைலாக். பிடிக்கலன்னா வரமாட்டேன்னு சொல்லு. நீ என்ன ஊர் உலகில் இல்லாத பேரழகியா? சும்மா படபடன்னு வாய் வலிக்க டைலாக் பேசிக்கிட்டு. நமக்கு பேசுற பொம்பளைங்க எல்லாம் பிடிக்காது. என் பேச்சை கேட்டு ஆடுற பொம்பளை தான் எனக்கு வேணும். உன் மேல எனக்கு கொஞ்சம் கிரஸ் இருந்துச்சு, வாயத்திலிருந்து கொட்டி தீர்த்துட்டியே கண்ணு. எதுக்கும் யோசிச்சு வை, நாளைக்கு வரேன். எங்க அப்பா கிட்ட என்னை பத்தி போட்டு கொடுத்துடலான்னு கவலை இல்லை. நான் அப்படி இப்படின்னு அவருக்கே தெரியும். என்ன என்கிட்ட இருந்து காப்பாத்த உன்னை வேலையிலிருந்து தூக்கி விடுவார். நான் வரட்டுமா? சாகவாசமாக எழுந்து போனான். இடிந்து போய்விட்டாள் மீனா. மழை விசிறடித்து கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே சாரல் அடிக்க மீனா ஓடிப்போய் ஜன்னலை சார்த்துவிட்டு வந்தாள். கிருஷ்ணசாமியின் விரல்கள் தட்டிலிருந்து சோற்றை அளந்து பண்டிருக்க கண்கள் எங்கேயே வெறித்து பார்த்தது. இப்படி உழைக்க வேண்டும், எல்லாம் என்னாலதானே.
நான் பிறந்திருக்காவிட்டால் எவ்வளோ நன்றாய் இருந்திருக்கும். கண்கள் சுரந்தது. ஏனோ அப்பா மகாராஷ்டிரா செல்வதில் மீனாவுக்கு விருப்பமே இல்லை. ஒரு மாதம் வேகமாய் ஓடிப்போனது. மீனாவிற்கும் தனக்கு மட்டுமே சமைத்து சாப்பிடுவது கொஞ்சமும் பிடிக்கவில்லை என்றாலும் வேறு வழி இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான் சமைப்பாள். அதையே இரவு வரை சாப்பிட்டு பணத்தை மிச்சம் பிடித்தாள். பாண்டியனின் வம்படி பேச்சு அத்துமீறி போனாலும் தன் வீட்டு நிலைமை நினைத்து சகித்து கொண்டாள். இரவில் பக்கத்து வீட்டு பாட்டியின் துணையுடன் படுத்துக் கொண்டாள். அன்று அப்பாவிடமிருந்து கடிதம் வந்திருந்தது. வரும் ஞாயிறு வீட்டில் இருப்பேன், வெள்ளி என்று புறப்படுவேன் என்று பயணம் செய்ய போகிற ரயில் தேதி, நேரம் எல்லாவற்றையும் குறிப்பிட்டு எழுதியிருந்தார். மீனாவிற்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. ஒரு மாதம் கழித்து அப்பாவை பார்க்க போகிற மகிழ்ச்சி. அப்பா வர அன்னைக்கு அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வைக்கணும். பாவம், இந்த ஒரு மாசமும் என்ன சாப்பிட்டாரோ. அப்பா வந்து சேர 3 நாட்கள் இருந்தன. பெரிய அக்கா வீட்டுக்கு சென்று விஷயத்தை சொல்லி சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அப்பாவை வரவேற்க அழைத்தாள். ஆமா, அப்பா எங்களுக்குன்னு தான் சம்பாதிச்சு கொண்டுட்டு வர்றாருக்கும். எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு. நேரம் கிடைச்சா வீட்டுக்கு வந்து பாக்குறேன். பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி ஒட்டாமல் வந்த வார்த்தை. அக்காவின் பேச்சில் அயர்ந்து போய்விட்டாள் மீனா. அப்பா இன்னமும் சம்பாதித்து தர வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் வியந்தாள். அதன் பிறகு வேறு அக்காள் யாரு வீட்டிற்கும் செல்லவில்லை. நாளை இந்த நேரம் அப்பா வீட்டில் இருப்பார் என்று நிமிடங்களை எண்ணத் தொடங்கினாள். கதவு தட்டப்பட்டது. சென்று திறந்தாள். எதிர் வீட்டு பாக்கியம் நின்றிருந்தாள். அவள் முகம் பேயரைத்த மாதிரி இருந்தது. என்னக்கா? மீனா, உங்க அப்பா நாளைக்கு வரேன்னு எழுதியிருந்தார்ல மீனா, உங்க அப்பா நாளைக்கு வரேன்னு எழுதியிருந்தாரா? ஆமா, ஏன் கேக்குறீங்க? எந்த ட்ரெயின்லன்னு சொன்னாள். ஏங்கா இதெல்லாம் கேக்குறீங்க? இல்லம்மா, வந்து இப்ப டிவியில செய்தியில நீ சொன்ன அந்த ட்ரெயின் தீப்பிடிச்சுக்கிடுச்சு. ஐயோ, என்ன சொல்றீங்க? அலறினால். ஓடுற ரயில்ல தீப்பிடிச்சிட்டு தான் நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. எதுக்கும் நீ ரயில்வே ஸ்டேஷன்ல விசாரி. இல்லைக்கா, எங்க அப்பாவுக்கு ஒன்னும் ஆயிருக்காது. அவர் வருவார். மீனமான ஓடி வருவார். அப்பா ரொம்ப நல்லவர்க்கா. அவருக்கு அழுதாள் மீனா. ஒன்னும் ஆகாது ஆகாது சொல்லிக்கொண்டே மடங்கி சரித்தமார்த்து அழுதாள் மீனா. ஆனால் மீனாவின் நம்பிக்கை அனைத்தும் பொய்த்துதான் போனது. ரயில் தீப்பிடித்து எரிந்து போனதில் 100க்கு அதிகமான பேர் உயிரிழந்ததால் அந்த 100இல் கிருஷ்ணசாமியும் அடக்கம் என்பதுதான் வேதனை. விபத்து நள்ளிரவில் நடந்ததால் என்ன ஏது என்று அறிந்து கொள்ளும் முன்னரே பஸ்மமாகி போயினர். உறக்கத்திலேயே தன் உறவுகளை பிரிய போகிறோம் என்று தெரியாமலே உயிரை விற்றிருந்தனர். அடையாளம் தெரியாத அளவிற்கு கருகி கட்டையாய் ஒரு உருவத்தை மூட்டை கட்டி இதுதான் உன் அப்பா என்று மீனாவின் கையில் கொடுத்த போது இதயம் விண்டு போனது. மீனாவால் அழக்கூட முடியவில்லை. என்னோட கவலையெல்லாம் உன்னை பத்தி தாமா. உன்னை தனியா விட்டுட்டு போறதுதான் வருத்தமா இருக்கு என்றீங்களே அப்பா. ஒரு வருஷம் பிரியறதுக்கே கவலைப்பட்டீங்களே, இப்ப நிரந்தரமா ஜென்மம் முழுக்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டீங்களே. மீனா உள்ளுக்குள் மருகி குறுகி போனாள். இனி உங்களை எப்ப பார்க்க போறேன், எப்படி பார்க்க போறேன்? அப்பாவை வரவேற்க ரயில்வே ஸ்டேஷன் வர மறுத்த பெண்கள் வருந்தினர். அவரை காட்டிற்கு வழியனுப்ப வந்திருந்தனர். 4 மருமகன்களும் வந்திருந்தனர். ரயில் தீ விபத்தில் இறந்த அத்தனை பேருக்கும் மத்திய அரசாங்கம் 2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்குவதாக அறிவித்திருந்தது. கிருஷ்ணசாமியின் வெந்து போன உடலை மறுபடி தகனம் செய்து மீனாவை சுற்றி அமர்ந்திருந்தனர். விட்டு வந்த 2 மணி நேரத்திற்கு பிறகும் அக்காக்கள் நால்வரும் மீனாவை சுற்றி அமர்ந்திருந்தனர். கவலைப்படாதடி, அப்பாவோட ஆயுள் முடிஞ்சு போச்சு. அத விபத்து காரணம் காட்டி யமன் பறிச்சுட்டு போயிட்டான். அதையே நினைச்சிட்டு இருக்காம ஆக வேண்டியதை யோசி என்றாள் வசதி. எப்படியோ நம்ம குடும்பத்துல உன்னையாவது டிகிரி வரைக்கும் அப்பா படிக்க வச்சிருக்காரே, அந்த வகையில் நீ புண்ணியம் பண்ணிருக்க என்றாள் பிரேமா. ஆனாலும் எங்க எல்லாரையும் விட அப்பாவுக்கு உண்மையிலதான் பாசம் அதிகம். படிக்க வச்சதுல இருக்கட்டும், தன் செல்ல மகளுக்காக வெளியூர்ல தங்கி வேலை செஞ்சு உனக்காகவே உயிரை விட்டதுல காட்டும் எல்லா விஷயத்திலையும் அப்பா உனக்காகவே விட்டு கொடுத்திருக்கிறார். மாலினியின் குரலில் வெளிப்பட்டது ஆதங்கமா பொறாமையா பரிதாபமா என்றே புரியவில்லை. ஆனா போறப்ப அப்பா நம்மளுக்கு நல்ல காரியம் பண்ணிட்டு தான் போயிருக்கார். அரசாங்கம் நஷ்ட ஈடா 2 லட்சம் தரத அறிவிச்சிருக்கு. ரெண்டு பெண் பிள்ளையே பிறந்திருக்கேன்னு நான் கண்ணீர் விடாத நாள் இல்ல. அவர் வேலை செய்யற கம்பெனியில ஏதோ பிரச்சனையாம். கம்பெனி இழுத்து மூடுற அளவுக்கு நஷ்டத்துல ஓடுறதால எல்லோருக்கும் பலத்தை பாதியா குறைச்சிட்டாங்க. அப்படியே அப்பா பணத்தை 5 பாகமா பிரிச்சு எடுத்துக்க போகிறோம். எனக்குன்னு வர பங்கை என் பொண்ணுங்க பேர்ல பேங்க்ல போட்டு வச்சிடுவேன் என்றால் பிரச்சனைக்கு தீர்வு கண்ட நிம்மதியுடன் சாந்தி.
நீ சொல்றது சரிதான் சாந்தி. என் பெரிய பொண்ணு சரிதா இன்னைக்கோ நாளைக்கோன்னு பெரியவளாயிர பக்குவத்துல இருக்கா. அவளுக்கு சடங்கு பண்ண எங்க போய் கடன் கேட்கறதுன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பா அந்த புண்ணியத்தை கட்டிக்கிட்டார். ஆமோதித்தபடி சொன்னாள் வசந்தி. மீனா அத்தனை பேரையும் ஏறிட்டு பார்த்து தனக்குள் வேதனையுடன் சிரித்து கொண்டாள். இவர்களெல்லாம் அப்பா இறந்ததற்காக வருத்தப்படுகிறார்களா, சந்தோஷப்படுகிறார்களா? எப்படி இவர்களால் இவ்வளவு சீக்கிரம் இந்த அளவிற்கு சுயநலமாய் சிந்திக்க முடிகிறது? இவர்களுக்காக இவர்களை கரையேற்ற அப்பா எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டார், ஓடாய் தேய்ந்தார். அதை சற்றாவது சிந்தித்து பார்த்தார்களா? இனிமேல் நாம் அன்பான அப்பாவை பார்க்க போவதில்லை என்கின்ற ஆதங்கம் இவர்களிடம் துளியும் இல்லையே. ச்சே, நொந்து கொண்டாள் மீனா. சரி, போட்டது போட்டபடி அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புற மீனா என்று புறப்பட்டு விட்டாள் பிரேமா. 2 நாளா என் மாமியாருக்கு நல்ல காய்ச்சல், தனியா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு கிடப்பாங்க. நானும் புறப்படுறேன், நீ பக்கத்து வீட்டு பாட்டியை துணைக்கு கூப்பிட்டு படுத்துக்கோ, கவலைப்படாத. அப்பா சாந்தியும் கிளம்பி விட்டாள். எப்பவும் உனக்கு துணையாக இருப்பார் ஆறுதல் சொல்லிவிட்டு சாந்தியும் கிளம்பிவிட்டாள். மற்ற இருவரும் ஏதோ சொல்லிவிட்டு அவர்களும் இடத்தை காலி செய்துவிட அரண்டு போனாள் மீனா. சத்தியமா இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. இவர்களில் யாராவது எதிர்பார்த்தால் ஒருவரை தன்னை அவர்களுடன் அழைத்து செல்வார்கள் என்றே எதிர்பார்த்தாள். ஆனால் கல்லெறித்த காக்கை கூட்டமாய் பறந்தோடி விட்டன உறவுகள். அதுவும் சொந்த இரத்த பந்தம், ஒரே தொப்புள் கொடியில் உதித்தவர்கள். மீனாவுக்கு பயமாயிருந்தது. தன்னந்தனியாய் தன்னை மட்டும் அனாதையானது போல உணர்வு. கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் வாழ்க்கையில் அனுபவித்துதானே அனுபவம். மீனாவிற்கு இப்போது அப்பாவின் இழப்பு பூதகரமாய் தெரிய அவரை அடக்கியிருந்த துக்கம் பீரிட்டு எழ வாய்விட்டு கதறத் துவங்கினாள் மீனா. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.